காமராஜர் ஐயா ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது எல்லா மாணவர்கள்கிட்டையும் ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு நல்லவங்கன்னு தோன்ற ஒரு ஆண் ஒரு பெண் அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். உண்மையாக இருக்கிறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்கன்னு சொல்கிறார். உடனே ஒவ்வொருத்தரும் சத்தியவான் சாவித்திரின்னு சில பேர் சொன்னாங்க, ராமன் சீதான்னு சொன்னாங்க, தர்மனை சொன்னாங்க, பாஞ்சாலியை சொன்னாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை மூதாதையர்களை பற்றியும் தான் கேள்விப்பட்ட கதாபாத்திரங்களை பற்றியும் பேசிகிட்டு இருந்தாங்க. காமராஜர் ஐயாவோட டேர்ன் வருது. காமராஜர் ஐயா எழுந்து நின்று அவங்க அப்பா பேரையும் அவங்க அம்மா பேரையும் சொன்னாங்க. ஒரு பத்து செகண்ட் அமைதியாக இருந்த அந்த வகுப்பு ரொம்ப சத்தம் போட்டு எல்லாரும் சிரித்தாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் ஐயா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள்லாம் கற்பனை கதாபாத்திரங்களையும் நம்ம பார்க்காத கதாபாத்திரங்களையும் பற்றி நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு அப்படி தோணலை. இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூட இருந்து என்னை படிக்க வச்சு, எனக்கு சாப்பாடு போட்டு, எனக்கு துணிமணி எடுத்து கொடுத்து, எனக்கு நல்லது செஞ்ச எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு கடவுளாக தெரிஞ்சாங்க. அவங்க தான் இந்த உலகத்தில் நல்லவங்கன்னு காமராஜர் ஐயா சொன்னார். ஒரு நிமிஷம் வகுப்பு நிசப்தமாகுது. எல்லா மாணவர்களும் கைத்தட்டுறாங்க. ஆசிரியர் பாராட்டுறார். காமராஜர் ஐயா சின்ன வயசுலேருந்தே எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் சரி ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பார். அதை அலாசி ஆராய்ஞ்சு அதை கடைசியில் இது கரெக்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாங்க அதை பேசவே ஆரம்பிப்பார். அதனால் சின்ன வயசுலேருந்து சரி அவர் எடுத்த எந்த ஒரு முடிவும் தவறானதே இல்லை. அதனால தான் பிற்காலங்களில் மக்களுக்காக அவர் செய்த அத்தனை செயல் திட்டங்களையும் தானே முன்னாடி நின்று எல்லாம் கணக்கு போட்டு, பணமாக இருக்கட்டும் ஆட்களாக இருக்கட்டும், எத்தனை நாட்களில் முடிக்கணும்னு சரியாக ஒரு ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக முடித்தார். நினச்ச நேரத்தில் மக்களுக்கு அந்த செயல் திட்டத்தை அவரால் கொடுக்க முடிஞ்சது. காமராஜர் ஐயா என்றுமே தொட முடியாத சிகரம்.